டாக்டர்கள் வந்து டாக்டர் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க, வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. பிரிண்ட் மீடியா, விஷுவல் மீடியாவில் பார்க்கணும் ப்ரெஸ்ன்னு போடுவாங்க. வெட்டினரி டாக்டர் வெட்டினரி அந்த சிம்பிள் போட்டு போவாங்க. காவல்துறை அதிகாரிகள் போலீஸ்னு போட்டு போவாங்க. அதில் ரிட்டையர்மெண்ட் ஆன காவல்துறை அதிகாரிகள் ஒரு ஸ்டிக்கர் எடுத்து வண்டிக்குள்ளே வச்சிருப்பாங்க, போலீஸ்னு போட்டு போவாங்க. இனிமேல் சட்ட விதிகளை பற்றி தான் நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டணும். ஸ்டிக்கர் ஒட்டல ஓட்டுன்னு அரசாங்கம், காவல்துறை எந்த இடத்துல கேட்டாலும் நீங்கள் அதுக்கான ஆவணங்களையும் அதனால ஐடி கார்டுடைய விட்னஸையும் நீங்கள் காட்டி தான் நீங்கள் பயணிக்கணும். ஸ்டிக்கர் கலாச்சாரம் கொஞ்சம் அளவு குறையானா ஒரிஜினலாக வேலை செய்யக்கூடிய பத்திரிகை நிருபர்கள், அந்த நிறுவனத்தை வேலை செய்யக்கூடிய போட்டோகிராஃபர்கள், புகைப்பட கலைஞர்கள் பிரஸ்னு போகும்போது அவங்க ஐடி கார்டு கண்டிப்பாக எதுவுமே இல்லாமல் வண்டியில் வெறும் பிரஸ்ன்னு கார்டு போட்டு போலியான, ஏன்னா நிறைய ஒரிஜினல் நல்ல கம்பெனிக்கு தொலைக்காட்சி ஊடகங்கள் பேரில் டூப்ளிகேட் கார்டெலாம் நிறைய பேர் போட்டு பண்ணுறாங்க என்பது கடந்த கால கசப்புகள். இது உடனடியாக அந்தந்த பத்திரிகையில் வேலை பார்க்கக்கூடிய visual media, print media, YouTube சேனலில் வந்து தன்னுடைய பணியாளர்களுக்கும் இவர் இங்கு பணியாற்றுகிறார் என்று ஐடி கார்டும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய நிலை. கொடிகட்டி பறந்து 100 நாள் ஒரு ஆண்டு காலம் ஓடைய வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பவ்யமாகவும் எவ்வளவு பக்குவமாகவும் எவ்வளவு சகிப்புத்தன்மையாகவும் இருக்கின்றார்கள். இதுக்கு உதாரணத்தை காட்டுறேன். ஆகவே ரஞ்சித் அவர்கள் ஜாதி ரீதியாக வன்மையான ஒரு அர்த்தவர்களை பேசி அதன் மூலம் இன்னொரு சமுதாயத்தை வெறுப்புணர்வு தூண்டக்கூடிய விதத்தில் தமிழ்நாடு முழுவதும் போதை நடமாட்டம் பயங்கரமா இருக்குது. இந்த இளைஞர்கள் எங்க பார்த்தாலும் குடும்பத்துல அப்பன் பிள்ளைய வெட்டுறான், புள்ள அப்பனை வெட்டுது, மனைவி பொண்டாட்டி பிள்ளை அடிக்கிறா, பொண்டாட்டி மனைவி அடிக்கிறா, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, போதை. அட போதை மட்டும் இல்லை, காவல்துறை அதிகாரிகளே வண்டியில இருந்து ஜீப்பை பிடிங்கிட்டு போறாங்க. இவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகம் பயணித்து கொண்டிருக்கின்றது. இந்த இளைய தலைமுறைகளுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லி ஒரு படம் எடுத்தா அது உலகமே பாராட்டும், தமிழர்கள் பாராட்டுகள், தமிழ் சமுதாயம் பாராட்டும்.
IND தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனத்துல ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தா அதை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவெல்லாம் வந்துச்சு சார். அது வந்துட்டு எதனால சார், என்ன காரணம், உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, அது நல்ல ஒரு திட்டம் தான். பட் அதே நேரத்தில் வந்து அது உத்தியோகம் தொழில் ரீதியான வந்து வரக்கூடியவங்க, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் போவாங்க, டாக்டர்கள் வந்து டாக்டர் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க.
ம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸுன்னு பத்திரிகை துறையில் தொலைக்காட்சி, பிரிண்ட் மீடியா, விஷுவல் மீடியாவில் பார்க்கணும் ப்ரெஸ்ன்னு போடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி வெட்டினரி டாக்டரு வெட்டினரி அந்த சிம்பிள் போட்டு போவாங்க. நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறவங்க போலீஸ்னு போட்டு போவாங்க. அப்படி அதில் ரிட்டையர்மெண்ட் ஆன காவல்துறை அதிகாரிகள் ஒரு ஸ்டிக்கர் எடுத்து வண்டிக்குள்ளே வச்சுருப்பாங்க, போலீஸ்னு போட்டு போவாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு அடையாளம் கண்டுபிடிக்குது. அதாவது அடையாளங்கன்னா வெளியில் போகிறீங்க, அர்ஜென்ட்டாக போகிறீங்க, ஒரு டிராஃபிக்கில் போகிறீங்க, அர்ஜென்ட்டாக ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கணும். பயணிக்கும் போது பார்வையாளர்கள் மட்டுமல்ல போலீஸ்காரங்களும் அதை பார்க்கும்போது இந்த ப்ரெஸ்ஸு, லாயரு, ஒரு போலீஸ்னு ஒரு நிலைப்பாடு தெரிஞ்சிருக்காதான் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இல்லை என்ன விஷயம்னா இந்த பிராண்டை வச்சுக்கிட்டு நிறைய போலிகள் நடமாடுறாங்க. ஸோ என்னென்னா நல்லவர்களும் வராங்க, கெட்டவர்களும் வராங்க. ஒரு விவசாயம் பண்ணும்போது நெல்லில் வரும்போது வயலில் நெல்லை வந்து களை எப்படி வருதோ அதே மாதிரி களையை யாரும் எந்த விவசாயம் நட போகிறது கிடையாது. ஆனால் நெல் நடும்போது ஆட்டோமேட்டிக்காக களை வந்துட்டு தான் செய்யுது. அந்த களை எப்படி அகற்றுறோமோ அதே போல் தான் இந்த மாதிரி ஸ்டிக்கரில் ஒட்டுற வண்டியில் நிறைய சமூக விரோதிகளும் இந்த முகாம் இந்த கவசத்தை போட்டு வர்றதுனால இதை களைய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு மாநில அரசு எடுத்து உள்ளது. அதிலும் மோட்டார் வாகன தடுப்பு சட்டத்தின் மூலமாக தான் அந்த இது பண்ணுறாங்க. ஆனால் இதில் வந்து இந்த சட்டத்தை போட்டோம்னா துறை ரீதியாக வழக்கறிஞர்கள் சங்கங்கள், அதுபோல் பத்திரிகையாளர் சங்கங்கள் இவங்கெல்லாம் வந்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை சந்திக்கும் போது அவங்களுடைய தனியில விளக்கத்தை சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வழக்கறிஞர்களுக்கோ காவல்துறை போலீஸுக்கோ அல்லது ப்ரெஸ்ஸுக்கோ வந்து நேரங்காலம் கிடையாது. இவர்கள் வந்து இப்போ கொரோனா நேரத்தில் கூட மிக்ஜாம் புயலில் கூட பார்த்தீங்கன்னா போலீஸ் பத்திரிக்கைக்காரங்க எந்த அளவுக்கு வேலை செய்தாங்க, எத்தனை பேர் அதில் இறந்துருக்காங்க என்பது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ அந்த பத்திரிகை சங்கங்கள்லாம் வந்து காவல்துறை அதிகாரி சந்திக்கும் போது விளக்கத்தை சொல்லும்போது அவங்க வந்து நிபந்தனைக்கு உட்பட்டு நீங்கள் வந்து ஸ்டிக்கரை ஒட்டிடுங்க, உங்களை போலீஸுக்கு சந்தேகம் வரும்படியாக எங்கேயாவது இருந்துன்னா அவங்க வந்து நீங்கள் யார், என்ன ஐடி கார்டை காட்டு, இல்லை நீங்கள் என்ன செய்தி வெளியிட்டிருக்கீங்க, உங்கள் செய்தி நிறுவனம் பேர் என்ன, அப்படி பண்ணும்போது அதோட அந்த ஐடி கார்டில் வந்து செய்தி நிறுவனத்தில் இருக்க ஃபோன் நம்பர்லாம் போட்டிங்கன்னா காவல்துறைக்கு அந்த நபர் மேல் சந்தேகம் வந்தால் அந்த நிறுவனத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஆமாம் சார், இங்கே தான் ஒர்க் பண்ணிக்கிறதுனால பிரச்சனை இல்லை. பட் நிறைய சமூக விரோதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரெஸ்ன்னு போட்டு போகிறது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சமூக செயல்பாடு இருக்கும். ஸோ இதில் களைய வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பத்திரிகையாளர் சங்கங்களையும் செயலாளர்களிடம் வந்து காவல்துறை ரொம்ப பக்குவமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் சட்ட விதிகளை பற்றி தான் நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டணும். ஸ்டிக்கர் ஒட்டல ஓட்டணும் அரசாங்கம் காவல்துறை எந்த இடத்துல கேட்டாலும் நீங்கள் அதுக்கான ஆவணங்களையும் அதனால ஐடி கார்டுடைய விட்னஸையும் நீங்கள் காட்டி தான் நீங்கள் பயணிக்கணும். அதாவது ஒரு சாதாரண குடும்பத்துக்கு ஆதார் கார்டு எப்படி, அதே போல் ரேஷன் கார்டு நியாய விலை கடையில் போனால் ரேஷன் கார்டு தேவை, அதே மாதிரி வண்டி ஓட்டினா டிரைவிங் லைசன்ஸ் தேவை. அதே போல் தான் செய்யக்கூடிய பணிகளுக்கு ஒரு வெளி உலகத்தில் அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக தான் இது போன்று ஸ்டிக்கர்களை ஒட்டுவது. ஸோ இந்த பிரச்சனை வந்த அரசாங்கம் ஒரு எச்சரிக்கை கொடுத்து இதனோட அட்வைஸ் பண்ணி அனுப்புறதுனால பெரும்பாலும் இனிமேல் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் கலாச்சாரம் கொஞ்சம் அளவு குறையானா ஒரிஜினலாக வேலை செய்யக்கூடிய பத்திரிகை நிருபர்கள், அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஃபோட்டோகிராஃபர்கள், புகைப்பட கலைஞர்கள் பிரச்சனை போகும்போது அவங்க ஐடி கார்டு கண்டிப்பாக தேவை. ஆகவே தமிழ்நாட்டில் பணியாற்றக்கூடிய சிறு மற்றும் குறும் பத்திரிகையாளர்களும் சரி, விஷுவல் மீடியா, பிரிண்ட் மீடியா இவற்றில் பணியாற்றக்கூடியவர்கள் உடனடியாக தான் பணியாற்றக்கூடிய அந்த நிறுவனத்திலிருந்து அக்ரடேஷன், அதாவது அரசாங்கம் அக்ரடேஷன் கார்டு, ஆனால் அந்த துறையில் வேலை செய்யக்கூடிய நீங்கள் இந்த துறையில ஒரு இந்த பத்திரிகையில் எங்களை வேலை பார்க்குறாங்க, இந்த யூடியூப் சேனலில் ஒரு வேலை பார்க்குறாரு, இந்த தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறாருன்னு நீங்கள் ஐடி கார்டை உடனடியாக வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கார்டாக நீங்கள் வந்து போயிடலாம். நீங்கள் எதுவுமே இல்லாமல் வண்டியில் வெறும் ப்ரெஸ்ன்னு கார்டு போட்டு போலியான, ஏன்னா நிறைய ஒரிஜினல் நல்ல கம்பெனிக்கு தொலைக்காட்சி ஊடகங்கள் பேரில் டூப்ளிகேட் கார்டெலாம் நிறைய பேர் போட்டு பண்ணுறாங்க என்பது கடந்த கால கசப்புகள். அந்த கடந்த கால கசப்புகளும் அந்த கசப்பான எண்ணங்களும் எதிர்காலத்தில் வரக்கூடாது என்பதற்காகத்தான் காவல்துறை மட்டுமல்ல, மோட்டார் வாகன தடுப்புத்துறை அதிகாரிகள், மாநில அரசும் இதுக்கான திட்டங்களை வழிவகுத்திருக்காங்க. அந்த வழிவகுத்தின் பிறகுனால தான் இன்னைக்கு வந்து ஒரு திறமான ஒரு அரசு கரெக்டாக வெளியிட்டிருக்குது. ஆதாரங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வரவேற்கத்தக்கது. ஸோ இனிமேல் நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி போகலாம். அதனால் நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்கன்னு உள்ள நிலைப்பாடு அதில் நீங்கள் பதிவு பண்ணிக்கணும். இது உடனடியாக அந்தந்த பத்திரிகையில் வேலை பார்க்கக்கூடிய visual media, print media, YouTube சேனலில் வந்து தன்னுடைய பணியாளர்களுக்கும் இவர் இங்கு பணியாற்றுகிறார் என்று ஐடி கார்டும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கைங்க.
சமீபத்துல பார்த்தீங்கன்னா இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் வந்து பாஜக என்பது தமிழகத்துல சேரி பகுதியில் தான் இல்ல, ஊர் தெருவில் மட்டும்தான் வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சைக்குரிய விதமாக பேசியிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பாரதி ராஜாக்குன்னு ஒரு கதாபாத்திரம் இருக்குதுங்க, பாக்கியராஜுக்குன்னு கதாபாத்திரம் இருக்குதுங்க, இசைத்துறைக்கு இசை ஞானிக்குன்னு கதாபாத்திரம் இருக்குது, அதுக்கு முந்தைய காலத்தில் MS விஸ்வநாதனும் கதாபாத்திரம் இருக்குது, சங்கர் கணேசனும் ஒரு கதாபாத்திரம் இருக்குது. ஸோ இப்படி சினிமா துறையில் ஒவ்வொரு நடிகைகள் இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாளுக்கு முன்னால் தண்டுப்பாளையம்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் சக்க போடு போட்டது. அதே படம் வந்து ஆந்திராவிலும் சக்க போடு போட்டது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வாலும் வனிதா விஜயகுமார் அவர்களும் கதாநாயகியை வந்து நம்முடைய மிகப்பெரிய இயக்குனரான டைகர் வெங்கட் KV Naik அவர்கள் 2 பேரும் சேர்ந்து அந்த படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ட்ரையல் வந்து 2 நாளுக்கு முன்னே சென்னை பிரசாத் லேப்பில் வந்து அந்த படம் ட்ரையல் போட்டு சிடி இதுவும் வெளியிட்டிருந்தாங்க, இசைத்தட்டு கருவியை. அந்த விடும்போது அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். அங்கே போகும்போது மிகப்பெரிய ஜாம்பவங்கள், அதாவது டைரக்டர் சினிமா திரைப்பட இயக்குனர் வெற்றி படங்களை ஊமை ஒலிகள் உட்பட வெற்றி படங்கள் கொடுத்த அரவிந்தர் ராஜ் அவர்கள், அதே போல் மங்கை ஹரிராஜன் அவர்கள், பிர்லா போஸ் போன்ற நடிகர், இது பெரிய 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 ஜாம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களெல்லாம் பெரிய நிறைகுடங்கள், சாதாரண ஆட்கள் கிடையாதுங்க. அவர்கள்லாம் வரக்கூடிய அந்த அமைப்புகளும் அந்த நடைமுறைகளும் சொல்ல போனா, அதாவது எப்படியுமே சொல்லுவாங்க கிராமத்துல நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க. ஆகவே சினிமா துறையில் மிகப்பெரிய நிறைகுடங்கள், ஒரு ஆட்சியையே அமைக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை மிக்க திரைப்பட வசனகர்த்தார்கள், இயக்குநர்கள் எல்லாம் நாங்கள் அன்னை தான் பார்த்தேன். அந்த தண்டுபாளையம் படத்தினுடைய அந்த ட்ரையல் காப்பியில பார்த்தேன். மிகப்பெரிய சாதனைகள் அந்த வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய வசனகர்த்தார்கள் வந்தாங்க. மிகப்பெரிய திரைப்பட பிஆர்ஓக்கெல்லாம் அங்கே வந்திருந்தாங்க. இந்த பிஆர்ஓக்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, கொடிகட்டி பறந்து 100 நாள் ஒரு ஆண்டு காலம் ஓடைய வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பவ்யமாகவும் எவ்வளோ பக்குவமாகவும் எவ்வளவு சகிப்புத்தன்மையாகவும் இருக்கின்றார்கள். இதுக்கு உதாரணத்தை காட்டுறேன். ஆகவே ரஞ்சித் அவர்கள் ஜாதி ரீதியாக வன்மையான ஒரு அறுத்தவர்களை பேசி அதன் மூலம் இன்னொரு சமுதாயத்தை வெறுப்புணர்வு தூண்டக்கூடிய விதத்தில் அவர் BJP பற்றி பேசுகின்றார் என்றால் அதற்கு நாம பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன் நண்பன் யார் உன்னை பற்றி சொல்றேன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? உன் நண்பன் யார் உன்னை பற்றி சொல்லுவான்னு சொல்லுவாங்க. அந்த நண்பனை அடையாளம் காணுவதுதான் நான் இப்போ அந்த தண்டுபாளையம் படத்தினுடைய அந்த திரைப்பட இயக்குனர் ஆர் வெங்கட், அந்த டைகர் வெங்கட் அவர்களையும், இன்னைக்கு திரைப்படத்துறையில சோனியா அகர்வால், வனிதா விஜயகுமார்லாம் எவ்வளோ பெரிய கதாநாயகர் நாயகிகள். ஸோ அந்த மாதிரி வெற்றி படங்களை கொடுத்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து எவ்வளோ பக்குவமாக போகிறாங்க. ஆகவே ரஞ்சித் அவர்கள் போன்றவர்கள் வந்து அவர்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம் என்றால் அதுக்கான சொல்லுவாங்க, உயர உயர பறந்தாலும் ஊருக்குருவி பறந்தாகாது என்று சொல்வார்கள். ஆகவே ரஞ்சித் அவர்கள் ஒரு நல்ல கதாபாத்திரத்தை கொடுக்க வேண்டும். மக்களுடைய சமூகத்தில் நடக்கிற அவலங்களை களைந்து மக்களுடைய வாழ்க்கை தமிழ்நாடு முழுவதும் போதை நடமாட்டம் பயங்கரமா இருக்குது. இந்த இளைஞர்கள் எங்க பார்த்தாலும் குடும்பத்துல அப்பன் பிள்ளைய வெட்டுறான், புள்ள அப்பனை வெட்டுது, மனைவி பொண்டாட்டி பிள்ளை அடிக்கிறான், பொண்டாட்டி மனைவி அடிக்கிறான், எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, போதை. அட போதை மட்டும் இல்லை, காவல்துறை அதிகாரிகளே வண்டியில இருந்து ஜீப்பை பிடிங்கிட்டு போறாங்க. இவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகம் பயணித்து கொண்டிருக்கின்றது. இந்த இளைய தலைமுறைகளுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லி ஒரு படம் எடுத்தா அது உலகமே பாராட்டும், தமிழர்கள் பாராட்டுகள், தமிழ் சமுதாயம் பாராட்டும். ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பிராண்டை பயணித்துக் கொண்டு இன்னொரு அமைப்புகளையும் இன்னொரு சமூகத்தையும் இன்னொரு அரசியல் கட்சியையும் பேச வேண்டிய காரணம் என்ன? அண்ணன் திருமாவளவன் பேசுறாருன்னா ஏற்றுக்கொள்ள, அவர் அரசியல் கட்சி தலைவர் பேசுகின்றார். மாண்புமிகு முதல்வர் mk stalin பேசினார், அரசியல் கட்சி பேசுகின்றார். தமாக தலைவர் ஜே கே வாசன் பேசினார், ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுகின்றார். நாம் தமிழர் இயக்க கட்சி தலைவர் சீமான் பேசினார், ஒரு அரசியல் தலைவர் பேசுகின்றார். ஏன்னா பேசினால்தான் அரசியலில் பயணிக்க முடியும். அரசியலில் அனைத்து தரப்பட்ட மக்களையும் தொண்டர்களையும் ஒருமித்த கருத்துக்களை ஒரு செய்ய முடியும். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன் போன்றவர்களெல்லாம் அவரவர்கள் சார்ந்த கட்சியின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மக்கள் மத்தியில் முன்வைக்கின்றார்கள். மக்கள் அதை பார்க்கின்றார்கள். அதை சம்பந்தப்பட்ட கட்சிகளும் கவுண்டர் கொடுத்து பேசுகின்றன. ஆனால் ரஞ்சித் அவர்கள் அவர் என்ன அரசியல் கட்சி தலைவரா சொல்லுங்க? தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான இயக்குநர்கள் உள்ளார்கள், அதில் அவரும் ஒன்று. அதுதான் நான் மேற்கோள் காட்டுகிறேன். ஆகவே தான் ரஞ்சித் அவர்கள் அவரை வந்து நம்ம கண்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் வந்து பேசிட்டு போட்டோமே, அதில் என்ன பண்ண முடியும்? பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வளராமலேயே இன்னைக்கு இந்தியாவில் வந்து வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் 5 ஆண்டுகால ஆட்சியும், பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில் 5-10 ஆண்டுகால ஆட்சி கொடுத்திருக்கிறார்கள். மூன்றாவது வாட்டியும் திரும்ப பிரதமர் வரப்போகின்றார். தமிழகத்தில் 67லிருந்து இன்று வரையிலும் அதிமுக திமுக என்ற நிலைப்பாட்டை மாற்றி அதிமுகவும் திமுகவும் நிகராக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி நடை போடுகின்றது என்றால் இதுவே உள்ள வளர்ச்சி தான். ஆகவே வளர்ச்சி என்பது அங்கு வளரவில்லை இங்கு வளரவில்லை என்ற ஒரு குறிப்பிட்ட இனத்தை சொல்வது உங்களை நீங்களே தரம் தாழ்த்தி கொள்ளக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே ரஞ்சித் அவர்களுடைய பேச்சுக்கு இது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்றால் யார் எப்படி என்ன என்பது மக்களுக்கும் நன்றாக அறியும், அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிற தலைவர்களுக்கும் நன்றாக அறியும். அவர்களெல்லாம் சும்மா இருக்கின்ற போது இவர் வந்து தன் புகழுக்காகவும் தனக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரைக்கில் போனோம்னா நம்மளை எல்லாரும் பாராட்டுவாங்க என்று நினைக்கிறார்கள். தவறான அவர் பயணம் செய்வது நாளைய தலைமுறைக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல கருத்துக்களையும் ரஞ்சித் எடுத்தால் இந்த சமுதாயம் பாராட்டும், இந்த நாடு பாராட்டும். ஆனால் இவர் சொல்லக்கூடிய ஒரு இனத்தை நோக்கி உள்ள கருத்துக்களை சொல்லக்கூடியது தவறான கருத்துக்கள் என்பது என்னுடைய பதிவு.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.